முடிச்சு போடும் பெண்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பாய என்ற அந்த வசனத்தின் விளக்கத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
சரி, அதாவது முடிச்சுகளில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுறது. குலாது ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத். முடிச்சுகளில் ஊதுற பெண்கள் அப்படி என்று ஒரு வருது. இதுக்கு என்ன விளக்கம் என்று கேட்குறாங்க. பொதுவாக வந்து அரபு இலக்கணத்தில் தீய சக்திகளை வந்து பெண் பாலில் பேசுகிற ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ நேரடியாகவே முடிச்சுகளில் ஊதும் பெண்கள் என்ற வார்த்தையில் நேரடியாகவே அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வச்சா அது பொருத்தமானதான்னு பார்க்கணும். பொதுவாக அரபு இலக்கணத்தில் பெண்களை வந்து தீய சக்தியாக பெண்களை பயன்படுத்துகிற ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறதுனால குர்ஆன் வந்து இந்த மாதிரி தீய வேலைகள், தீய சக்திகள் எதெல்லாம் செயல்படுதோ, இந்த சைத்தானியத்துகள் எதெல்லாம் இருக்குதோ அந்த சைத்தானியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறதுக்காக இது சொன்னாலும் வார்த்தையில் வந்து பெண்கள் வருது, முடிச்சு வருது, அதனால் ஒரு மனக்குழப்பம் எல்லாத்துக்கும். அது ஏன் பெண்கள் சொல்லப்பட்டுச்சு, ஏன் வந்து முடிச்ச சொல்லப்படுது என்று வரும். அப்போ அதனால் அது அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நேரடி அர்த்தத்தை பார்ப்போம். பெண்கள் ஊதுறாங்களா? எதில்? முடிச்சுகளில். இந்த உலகத்தில் உலகம் உருவாக்கப்பட்ட நாள்ல இருந்து இதுவரைக்கும் யாராவது ஒரு பொம்பளை ஒரு முடிச்சில் ஊதி கொண்டிருக்கிறாவா? எங்கேயாவது நடக்குதா? முடிச்சுகளை கெட்டி முடிச்சேன்டா கெட்ட போ கெட்ட போடுறது, இப்படி கெட்ட போட்டு ஃபூ ஃபூ, யாரு ஊதுறா? யாரு ஊதுறா? ஒரு ஒரு ஊதுதலும் அப்படி நடக்கலை உலகத்தில். சரி, அப்படி ஊதுறதா வச்சுக்கொள்வோம். பெண்கள் மட்டும்தான் ஊதுவாங்களா? ஏன் ஜெயிலானில பாவமார்கள் ஊதுறாங்க இல்லையா? பாவமார்கள் பாவமார்கள் என்ன பண்றாங்க? கருப்பு கயிறு எடுத்து குர்ஆன் ஒரு திலாவத் முடிச்சுட்டு ஒட்டுமொத்த ஹத்தமுல் குர்ஆன் குர்ஆனை முடிச்சுட்டு அந்த குர்ஆன் அப்படியே வந்து ஒரு முடிச்சில் ஊதி அப்படி கட்டி வைக்கிறாங்களாம். ஏழு கட்டு கட்டினா என்னதான் இது வந்து நான் ஏழு குர்ஆனை தமாம் பண்ணி வச்சுக்கிறேன். யாராவது வந்து குர்ஆனை சதக்கா கேட்டால் ஒரு முடிச்சு என்ன செஞ்சிருவாரு? அவிழ்த்து விடுவார். அப்ப என்ன முடிச்சுகளில் ஊதுற ஆண்களும் இருக்கிறாங்களே. அப்ப முடிச்சுகளில் ஊதுற பெண்கள் என்ற நேரடியா பாதுகாப்பு தேடணும் வேண்டாம். அப்ப முடிச்சுகளில் யாரோ பெண்கள் ஊதும் போது என்னமோ மனிதர்களுக்கு நடக்குது போல என்று வந்தால் முடிச்சுகளில் ஊதுற ஆண்கள் கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பு தேடுறது? இப்ப அந்த வசனத்தை எப்படி எப்படி பாதுகாப்பு? அப்ப அல்லாஹ் ஒரு சாரார்கிட்ட மட்டும்தான் பாதுகாப்பு தேட சொன்னானா, மறு சாரார்கிட்ட பாதுகாப்பு தேடுறது இல்லையா? அப்ப நாங்க இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்க? முடிச்சுகளில் ஊதும் பெண்கள்ண்டா சூனியம் செய்கிற பெண்கள் அப்படின்னுவாங்க. அப்படி சொல்றாங்க, விளக்கம் சொல்றாங்க. நேரடி வார்த்தையில அது வரல. நேரடி வார்த்தை அர்த்தம் கொடுத்தாலும் பொருத்தமா இல்லை. இப்ப முடிச்சுகள்ல ஊதுறது இப்ப வியாக்கியானம் வருவாங்க. அதாவது சூனியம் செய்யற பெண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு. இப்ப வியாக்கியானத்துக்கு விளக்கம் சொல்லுவோமே, அப்ப சூனியம் செய்யற ஆண்கள் கிட்ட பாதுகாப்பு கிடைக்காதா? இந்த சூறா ஓதினா சூனியம் செய்யற பெண்கள் கிட்ட தான் பாதுகாப்பு கிடைக்குமா? சூனியம் செய்யற ஆண்கள் கிட்ட பாதுகாப்பு?
கிடைக்காதப்ப. அப்படி அல்லாஹ் அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கணும்? அப்ப சூனியம் செய்யற அந்த சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காகத்தான் இது வந்து வந்துருச்சுன்னு சொன்னா, சூனியம் செய்யக்கூடிய ஆண்களிடமிருந்தும் பெண்களிடமிருந்தும் பாதுகாப்பு இப்படி அல்லாஹ் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. அது என்ன பெண்கள் சூனியம் செய்யற பெண்கள் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? சூனியக்காரிகளா யாரை காட்டுறான்? கார்ட்டூன்ல சினிமால எல்லாம் பொம்பளைல தான் காட்டுவாங்க. பார்த்துப்பீங்க நீங்க. இந்த மேஜிக் பிளாக் மேஜிக் செய்யறதுக்கு ஒரு பொம்பளை வரும், இப்படியே ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு கெப்பை போட்டு கருப்பு ஒரு ஆடை அணிஞ்சு ஒரு தும்பு கட்டையில ஏறிக்கொண்டு பறந்து போறதை காட்டிப்பான்னு பார்த்தீங்களா? இதை பார்த்து பார்த்து எல்லாத்துலையும் உள்ளத்துல சூனியம் என்றாலே ஒரு கிழவி, ஒரு பொம்பளை ஒரு கிழவி இப்படி மனசுக்கு வந்துடும். அவளோட தோற்றம் ஒரு மாதிரியா இருக்கும், பல்லு ஒரு மாதிரியா இருக்கும், அவ எங்கேயோ தனிமையில வாழுவா, இப்படி காட்டி விட்டுட்டான். ஆனா உலகத்துல யதார்த்தமா இந்த சூனியம் செய்வின வேலைகள்ல அதிகமா இருக்கக்கூடியவங்க யாரு? ஆண்கள் தான் இருக்கிறாங்க. பெண்கள் குறைவா தான் இருப்பாங்க. சூனியம் செய்வினையை நாங்கள் வெட்டுவோம், அது பார்ப்போம் இது பார்ப்போம். முஸ்லீம் சாமியார்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத சாமியார்களா இருந்தாலும் சரி, அதிகமா யாரு விளம்பரம் போடுறா? ஆண்கள் தான் போடுறான். பெண்களை பார்க்கவே முடியாது. அப்ப பெண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறதா இருந்தா அப்ப அல்லாஹ் வந்து இது நேரடியாக சூனியத்தை பத்தி பேசவும் இல்லை, நேரடியாக வந்து முடிச்சுகள்ல ஊதுற பெண்களை பத்தி பேசவும் இல்லை, இது தீய சக்தியை பத்தி பேசுறதுன்னு விளங்குதா இல்லையா? விளங்குது. முடிச்சென்றோடனே முடிச்சென்று முடிவெடுக்கிறதும், பெண் என்றோடனே பெண் என்றே முடிவெடுக்கிறதும், ஊதுதல் என்றோடனே ஊதுதல் என்றே முடிவெடுக்கிறதும் தவறு. அதுக்கு நிறைய ஆதாரங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம், தெரியும் எங்களுக்கு. நாங்கள் வந்து படுக்கைக்கு போகும்போது சைத்தான் தலையில மூணு முடிச்சு போடுவான், மூணு முடிச்சு போடுவானண்டா எங்களோட தலையில வந்து முடிய வந்து மூணு முடிச்சா கெட்டிப்படுதா? சுபவு தொழாதவன்ட தலையில மூணு முடிச்சு கெட்டிப்பட்டிக்குதா? கெட்டிப்படல, சரியா தான் இருக்குது. சரியா தலையை வாரினா சீப்பு வந்து எங்க போயிட்டு சிக்குமா? ஏன் சிக்குது? தலை வந்து வார முடியலையே, முடிய வந்து அங்கிட்டு க அங்கே களைய மாட்டேன்டுது, அவன் முடிச்சிக்குது. இப்படியா? இல்லை. என்னது அப்ப நாங்கள் அது எப்படி புரிஞ்சு கொள்றோம்? சுபோ தொழாதவன் வந்து சைத்தாண்ட கண்ட்ரோலுக்கு போறான். சைத்தானவனை வந்து அவன் லலாலத்துல சைத்தாண்ட வழிகேட்டுல மனுஷனை வந்து நீடிக்க வைக்கிறான். இப்படித்தானே புரிஞ்சு கொள்றோம். அந்த முடிச்சு அவிழ்கிறதா? எப்ப எந்திரிச்சா அவிழ்கிறது, தொ உழு செய்தால் அவிழ்கிறது, தொழுதால் அவிழ்கிறது. அவிழ்ந்துச்சேண்டா நான் தொ உழு செய்ய எந்திரிச்சோடனே எங்க கலண்டு போச்சு பார்த்தோமா, ஒரு என்னமோ கலண்டமாய்க்குதே தலையில. எப்பயுமே தலை கலண்டுதான் இருக்கும், அது வேற விஷயம். சுபோ எலிமினோடனே தலை கல ஏதாவது கலண்டமாய் விளங்குமா? விளங்காது. உழு செஞ்சோன்னே ஏதாவது கலண்டமாய் விளங்குமா? விளங்காது. தொழுதோடனே கலண்டமாய் விளங்குமா? விளங்காது. அப்ப என்ன முடிச்சண்டா? முடிச்சண்டு வந்ததுனால முடிச்சு இல்லை. நாக்குல வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துல முடிச்சண்டு வருது. என்னுடைய நாக்குல இருக்கக்கூடிய முடிச்சை வந்து நீ அவிழ்த்து விடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டதா வருது. அப்ப இந்த முடிச்சண்டா என்னது? நாக்கு வந்து கெட்டிப்பட்டிக்குதா, அவட்ட கெட்டி இருக்குதா நாக்கை பிடிச்சி. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல நாக்கை மட்டும் அப்படியே கெட்டி அப்படியே வந்து அல்லாஹ் ஒரு கெட்டையை போட்டு வச்சிருக்கிறான். இப்படியா புரிஞ்சு கொள்றோம்? இல்லை. நாக்கில் உள்ள முடிச்சு என்றா அவரோட பேச்சில் இருக்கக்கூடிய திக்கு.
தலையில உள்ள முடிச்சண்டா அந்த தூக்கத்தை வந்து மிகைக்க வச்சு சைத்தான் வலிக்கெடுக்கக்கூடிய அந்த ஆற்றல். முடிச்சுகள்ல ஊதுற பெண்கள்டா சைத்தானியத்தான தன்மைகள் அது வரும், சைத்தானியத் வரும். எங்களை சைத்தான் வஸ்வாசம் ஏற்படுத்துவான், எங்களை மனசுல ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான், எங்களை வந்து திசை திருப்புவான், எங்களை வலிக்கெடுக்கிறதுக்கு ஆசை வார்த்தை தூண்டுவான். இப்படி பலவிதமான தீய சக்திகள் என்ன செய்யும், இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த இயக்கத்திலிருந்து பாதுகாப்பு வேணும். இதுக்காகத்தான் முடிச்சுகள்ல ஊதுற பெண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுறதை பார்க்கிறோம். வேற எந்த ஒரு ஆதாரமும் இந்த வசனம் இதை குறிக்குது, இந்த வசனம் இதை குறிக்குதுன்னு நேரடியாக எந்த ஒரு சான்றும் சூனியத்துக்கு வந்துச்செண்டோ, செய்வினைக்கு வந்துச்செண்டோ, கண்ணோருக்கு வந்துச்செண்டோ எதுவுமே ஆதாரம் இல்லாத நேரத்தில் இது நாங்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் பொருந்தி போகுதா, இதுதான் அதுக்குரிய விளக்கம்.